உலகெங்கும் இருக்கும் நமது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியில். 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதம் துவக்கத்திலேயே கன்னிராசியின் அதிபதியான புதன் பகவானும் கன்னிராசிக்குள்ளே தான் இருக்கார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துலாம் ராசியில் இருக்கார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் இருக்கிறார். மீன ராசியில் சனி பகவான் வக்ரமாகி உட்கார்ந்திருக்கிறார். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் இருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிம்ம ராசியில் கேதுவுடன் இணைந்து இந்த மாதம் துவக்கத்தில் பயணம் செய்கிறார். அதே போல் சூரியனோடு இணைந்து பயணம் செய்யும் புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதத்துடைய புரட்டாசி மாதம் 16ஆம் தேதிக்கு மேலே துலாம் ராசிக்குள்ளே செவ்வாயோடு சேர்ந்து பயணிப்பார். சுக்கிர பகவானும் என்ன பண்ணுவார், கேதுவோடு இணைந்த சுக்கிர பகவான் இந்த மாதம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 24ஆம் தேதி சூரியனோடு சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த கோச்சார கிரகங்கள் சந்திர பகவானை தவிர்த்து மற்ற கிரகங்கள் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரகங்கள் ரீதியாக இந்த புரட்டாசி மாதத்தில் கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் சிறப்படைய போகிறீங்க, கடந்த காலங்களில் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட மீன ராசியில் சனி பகவான் வக்ரமாகி உட்கார்ந்திருக்கிறார். நிம்மதியாக தூங்கி நீங்கள் நிம்மதியாக எவ்வளோ கஷ்டப்பட்டு வேணால் வேலை பார்த்துட்டு போங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் கூட பண்ணிட்டு போங்க, ஆனால் நிம்மதியாக தூங்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 வருஷம் ஆச்சு. நீங்கள் நிம்மதியாக தூக்கமே உங்களுக்கு இல்லை. படுத்தோடனே தூங்கணும்ப்பா, படுத்தோடனே தூங்கிடுவோம்ப்பா அப்படின்னு சொன்ன நீங்கள் படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்கப்பா அப்படின்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அதே போல் கோச்சார கிரகங்கள் கிட்டத்தட்ட 2022லேருந்து நிறைய வில்லங்கங்களை கொடுத்துச்சு. நீங்கள் செய்யாத தப்புக்கு செஞ்ச மாதிரி உங்களுக்கு ஒரு மாய வலையை உருவாக்கி நீங்களே செஞ்சிருப்பீங்களோ அப்படின்னு உங்களை யோசிக்கிற அளவுக்கு கிரகங்கள் கொடுத்தது. வண்டி வாகனங்களை பல நபர்கள் கைகால் உடைய வேண்டிய சூழ்நிலைகள், அடிப்பாதம் வலிகள், இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. கடந்த காலங்களில் நிறைய விஷயங்களை தாக்கங்களை சந்திச்சிங்க, நிறைய போராட்டங்களை சந்திச்சிங்க.
கடன், வம்பு, வழக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்னா தேடி தேடி வந்து உங்களை வச்சு செஞ்சாங்க. நீங்கள் யார் விஷயத்துலையும் தலையிடாமல் இருக்கணும்னு முடிவெடுத்தால் கூட உங்களால் முடியலை. எல்லா சம்மந்தப்பட்ட விஷயங்களும் போய் தலையிட்டு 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 தலை வலி தான் அதிகமாக வாங்கிட்டீங்க. அப்போ உங்களுடைய கிரகங்கள் ரீதியாக நீங்கள் பட்ட கஷ்டம், நீங்கள் பட்ட கவலைகள் எண்ணில் அடங்காது. அப்போ இந்த நிலையிலிருந்து நல்லபடியாக வர முடியுமா? கடன் சுமையிலிருந்து வெளியே வர முடியுமா? பொருளாதார ரீதியான முன்னேற்றத்திலிருந்து வெளியே வர முடியுமா? இந்த முன்னேற்றத்தை எப்படி உருவாக்குவது அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசுக்குள்ளேயே ஃபீல் பண்ணிக்கிறீங்கன்னா கவலையப்பட வேண்டாம். இந்த மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலையை தரப்போகுது. அதே போல் நம்முடைய மீன ராசியில் பிறந்த அன்பு நேயர்களுக்கு ஒரு சாக்பாட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரொம்ப நாளாக எதிர்பார்த்தேன், இது மட்டும் நடக்கும்னு எதிர்பார்த்தேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய உங்களுடைய வாயினால் வரக்கூடிய எதிர்பார்ப்புக்குரிய விஷயங்கள் நிறைவேற போகுது. கோச்சார கிரகங்கள் அதற்கான தன்மையை உருவாக்கி தரப்போகிறாங்க. நீங்கள் சரியான முறையில் உங்களுடைய சுய தேவை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல விஷயங்களுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேலை இழந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மன அழுத்தம் விலகப் போகுது. கிட்டத்தட்ட ஒரு 60 நாட்களாக ஏதோ சட்டையை போட்டேன், வேலை பார்த்தேன், சாப்பிட்டேன், தூங்கினேன், நான் என்ன பண்ணனே தெரியாதுப்பா, நான் மனசுக்குள்ள நினச்சதை போலாம் வெளிப்படையாக தெரிஞ்சுக்கிட்டு என்னை வச்சு செய்கிறாங்க, நான் பேசாமல் இருப்பதே நல்லது என்பதற்காக பேசாமே இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை தான் 60 நாட்களாக உங்களுக்கு நடந்துக்கிருக்கு. அப்போ இந்த அழுத்தத்திலிருந்து வெளியே வர வேண்டும் என விருப்பப்படுற அன்பார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உறுதியாக உங்களுடைய வாட்ஸ்அப்லேருந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. அதே போல் உங்களுடைய பேர், உங்களுடைய என்ன சொல்கிறேன்னா பிரச்சனைக்குரிய விஷயங்கள், உங்களுடைய நட்சத்திரத்தை போட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா, அதே போல் நம்மளுடைய யூடியூப் சேனலில் கீழே கமெண்ட்ஸில் கொடுங்க, உங்களுடைய பிரச்சனை இப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சொல்ல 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 தான் ஜோதிடம் என்பது எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு கலை என்பதை புரிஞ்சுக்கிறாங்க. ஆயக்கலை 64 கலையில் ஜோதிட கலையும் ஒன்று. ஆனால் புரிந்து கொள்ளாமல் வெளித்தோற்றத்தில் ஜோதிடர்களை ஃபுல்லாக வைவாங்க. ஜோதிடர்கள்லாம் பொய், ஜோதிடர்கள்லாம் பொய்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய உள் தோற்றம் அப்படின்னு ஒன்று பார்த்தீங்களா, அது அதை சொல்ல விடாது. நீங்கள் மற்றவங்களுடைய பேச்சை காதில் வாங்கிறத நிறுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். உங்களுடைய பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உண்டு. பேசவே மாட்டேன், பழகவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களை விட்டு பிரிந்து போன உங்களுடைய அன்பான உறவுகள், நேசமான உறவுகள், பாசமான உறவுகள் உங்களை தேடி வந்து பேசுவதற்கான பாக்கியம் உண்டு.
உங்களுடைய ஒவ்வொரு விதமான முயற்சிகளுக்கும் உறுதுணையாக இருப்பாங்க. உங்களை விட வயது குறைந்தவர்கள் மூலமாக, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல வயது குறைந்தவர்கள் இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் நீங்கள் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. அப்போ இந்த மாதத்தில் மேக்சிமம் மீன ராசிக்காரங்களில் பெண்களுமே கவனமாக இருக்கணும். அதுபோல் மீன ராசி ஆண்கள் பெண்களிடம் கவனமாக இருக்கணும். நீங்கள் உங்களுடைய எதிர்பாலினத்தவர்களிடம் மிக மிக கவனமாக இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் பெண்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது. பெண்களை தன் வசப்படுத்திட்டு தவிக்க விடக்கூடாது. அதுபோல் ஏன்னா இது ஏன் வந்து மீன ராசிக்கு மிகப்பெரிய ஹைலைட்டாக சொல்கிறோம்னா, மீன ராசியில் தான் சுக்கிர பகவான் உச்சம் அடைகிறார். அப்போ சுக்கிரனை உச்சம் பெற்ற ராசி அன்பர்கள் எக்காரணத்தை கொண்டும் பெண்களை இழிவுபடுத்துகிற மாதிரி பேசவே கூடாது. பெண்கள் மீது ஒரு அக்கறை இருக்கணும். தாயாக, சகோதர சகோதரியாக, அதே போல் உங்களுடைய பெற்றெடுத்த தாய்க்கு தாயாக ஆகிய அத்தனை விதமான உறவுகளுக்குமே நீங்கள் ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும், ஒரு மரியாதை கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் பட்சத்தில் பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றமும் கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கான பாக்கியமும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த மாதம் புரட்டாசி மாதத்தில் நம்முடைய அன்பார்ந்த மீன ராசி அன்பர்கள் கரெக்டாக இந்த மாதம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மற்றும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலில் போய் மனசார வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்த்த அச்சீவ்மெண்ட், எதிர்பார்த்த செயல்பாடில் உறுதியாக வெற்றி பெற்று மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திப்பீங்க என்பது நிதர்சனமான உண்மை. நேர்களே, நீங்கள் தற்போது வரை பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20% உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கும். உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம எடுத்த கோச்சார பலன்கள்லேயே உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இதை தாண்டி நீங்கள் ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், உங்களை ரொம்ப டிப்ரெஷன் ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாம் எப்போ கடந்து வருவோம், என்னோடய வாழ்க்கையில் எப்போ நான் நினச்சது நடக்கும், ஒரு மாற்றத்துக்குரிய விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பல கேள்விகளோடு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் கடந்த காலம் மற்றும் எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான செயல்பாடுகளையும் மிக தெளிவாக துல்லியமாக நீ தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பி விட்டுட்டு, அதாவது பிறந்த தேதி, மாதம், நேரம், பிறந்த ஊர், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பிவிடுங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பின பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்போம். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க உறுதியாக நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆஃபீஸில் ஸ்டாஃப் தான் எடுப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் சொல்லி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிட்டீங்கன்னா அதற்கு பிறகு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளையும் துல்லியமாக பர்ஃபெக்டாக பதில் கூற நான் காத்திருக்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கால் பண்ணுற நேரம், அதுக்கப்புறம் நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுற நேரம் அப்படிங்கிறத வச்சு பிரசனம் பார்க்கலாம். அதே போல் வெற்றிலை பிரசனம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமக்கோள் பிரசனம், இப்படி நிறைய விதமான வகையில் உங்களுடைய எதிர்காலத்தை துல்லியமாக கணக்கிட உறுதியாக முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் யார், எந்த ஊர், எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெளிவாக கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான பதில் தெளிவாக குறிப்பிட முடியும் என கூறிக்கொண்டு, வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.